இது IN4NET சமூக பார்வை.
தாய் தாண்டா பெருசு, பாத்திய பையன் சொன்னா, சார் நீங்க தான் சார் பெருசு. எப்படிப்பான்னு கேட்டாரு. எங்க வீட்டுல தம்பி ஒருத்தர் இருக்கான் சார், அவனை தூங்க வைக்க அம்மா படாத பாடு படுறாங்க. ஒரே நேரத்துல ஐம்பது பேரை தூங்க வைக்கிறீங்க சார், நீங்க தான் சார் பெரிய ஆளுங்கா.
ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பல்வேறு தலைவர்களை கைது செய்கிறார்கள். நேரு குஜராத் மாநிலத்தினுடைய அகமதாபாத் சிறையிலே அடைக்கப்படுகிறார். காந்தியடிகள் இன்றைய தினம் இந்த நிகழ்வானது முழுக்க முழுக்க காந்தியடிகளை இருக்கலாம், இல்லை உங்களுடைய கணவருடன் இருக்க வேண்டும் என்றால் இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். பெண் பண்ணவள்.
உலகில் உள்ள நகரங்களிலே மிக பழமையான நகரம் நம்முடைய மதுரை நகரம். மதுரையில ஒரு மதுரையில ஒரு காது ஊத்துனா கூட கட் அவுட் வைப்பாங்க, கத்தி எங்கேயும் பார்க்க முடியாது. அதே மாதிரி மதுரையில ஒரு ஆட்டோல பார்த்தா தெரியும். நேற்று ஒரு ஆட்டோல பார்த்தே வாழ்க்கைன்றது பனைமரம் மாதிரி, ஏன் திருக்குறள் மாதிரி ரெண்டு பேர்ல சொல்லக்கூடிய ஒரு நகரம் மதுரை தான். ஒரு மனிதன் உயரணும்னு ஆசைப்பட்டா இந்த மதுரையில ஒரு ஆட்டோல முதல்ல இருக்கிற வாசகத்தை பார்த்தா போதும். நேற்று ஒரு பாராட்டுக்கு இடையிலே இந்த விழா தொடங்குகிறது. இந்திய அரசினுடைய கள விழிப்புணர்வு அலுவலகம்
ப்ரிப்பேர் பண்ணலைன்னா we will face அந்த பேச்சாளர்கள் சொன்ன மாதிரி சுத்தியும் குப்பை.
மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இன்றைக்கு பெட்கிராப் தொண்டு நிறுவனமும்.
இந்த நகர நாகரிக வாழ்க்கைங்கிறது எல்லா இண்டிவிஜுவல்ஸ்க்கும் எல்லாரும் வந்து நகரங்கள் வரணும், எங்க குழந்தைகளே வந்து நல்ல ஸ்கூலுக்கு அனுப்பணும், நல்ல காலேஜுக்கு அனுப்பணுங்கிற அந்த ஆர்வத்துடனும் ஆம்பிஷனுடனும் இருக்கிறவங்க தான் இன்னைக்கு இருக்கிற அனைத்து மக்களும். ஸோ அது நாகரிகம் இல்லைன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து அனைத்து மக்களையும் ஒன்று சேர்ந்து மதுரை மாநகரத்தை குப்பை இல்லாத மாநகரமாக மாற்றுவதற்கு நம்மளுடைய பாரத பிரதமருடைய தூய்மை இந்த திட்டம் இது வந்து முன்னாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்சது. நிறைய விஷயங்கள் இந்த திட்டத்தினுடைய பலனாக இன்னைக்கு நமக்கு கிடை கிடைப்பெற்றுள்ளது. ஒரு ஆறு மாசம் முன்னாடி நம்ம இதே ஒரு மாதிரி ஒரு பைபாஸ் ரோடு ஒரு கலையரங்கத்தில் வச்சு இதே மாதிரி ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அன்னைக்கும் நிறைய பெண்கள் வந்து அதில் முக்கியமாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அன்னைக்கு நம்ம பேசும்போது மதுரை வந்து மதுரை மாநகர் வந்து இன்னமும் என்ன சொல்றது அந்த திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நாடு என்கிற சர்டிபிகேட் வரல. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற ஒரு மாநகராக அறிவிச்சிருக்காங்க. அதனால நம்ம ப்ரோக்ரஸ், அது எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம ரிக்ரெஸ் பண்றீங்களா ப்ரோக்ரஸ் பண்றீங்களாங்கிறது தான் முக்கியம். வெதர் we are improving, நம்ம வந்து மேல் நோக்கி போயிட்டு இருக்கா கீழ் நோக்கி போயிட்டு இருக்காங்கிறது முக்கியமான விஷயம். ஒரு நகரத்தையோ ஒரு மாநிலத்தையோ ஒரு ராஜ்யத்தையோ வந்து நம்ம ஒரே நாளில் சுத்தப்படுத்தவோ ஒரு குப்பை இல்லாத நகராகவோ ஒரு நாடாகவோ மாற்றுறது வந்து முடியாத விஷயம். பட் இருப்பினும் நம்ம ஒவ்வொரு நாளும் நேற்றிலிருந்து இன்னைக்கு பெட்டரா இருக்கா, நேற்றை விட இன்னைக்கு வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கிறது தான் மேக்சிமம் இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுக்குறோம். So what I feel is that over the last three four years, last மூணாறு வருஷத்துல இந்த தூய்மை இந்தியா திட்டத்துல கண்டிப்பாக நாங்கள் நிறைய இந்த விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கும் நம் நாட்டை திறந்த வழியில் மலம் கழித்தலற்ற நாடாக மாற்றுறதுக்கும் குப்பை வந்து சயின்டிபிக்கா டிஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு நாடாகவும் இந்தியாவை மாற்றுறதுக்கு நிறைய progress we have achieved. So this uh, project is a great success என்கிறது தான் நான் இந்த
அதுக்காக நம்ம இந்த நான் இந்த பூமியை வந்து நம்ம காப்பாற்றணும். அந்த காப்பாற்றுவதற்கு ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்கு. நான் மட்டும் பண்ண மாட்டேன்.
இங்க பாருங்க, முன்னாடி பாருங்க. கேரி பேக்ல வாங்காம தூக்குவாளிகள் வருங்காலத்திலே துணிப்பையை பயன்படுத்தி தவறு பெண்கள்னாலே ஒரு பவர்.